எல்லாருக்குமே வணக்கம். இப்போ தலையில் நீர் கோர்த்துருக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு பத்து மாதிரி ரெடி பண்ணி நம்ம தலையில் ஒட்டி வைக்க போகிறாங்க. தலையில் நீர் இருக்குது, காதில் ஒரு மாதிரி ஒய்யின்னு இரைச்சல் சவுண்டு கேட்குது, நீர் வந்து கொட கொடன்னு ஆடுற மாதிரி கேட்குது அப்படின்றவங்களுக்கு இந்த 3 ரெமடியை வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா எல்லாமே சரியாயிரும். வெத்தலை 2 பெரிய வெத்தலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலை, இதை வந்து ஒரு 3 இதை வந்து இதழ்களை எடுத்துக்கோங்க. ஒரு நபருக்கான அளவு. ஸோ இதை வந்து நல்லா நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம அம்மிக்கல்லை வச்சு அரைக்க போகிறோங்க. ஸோ நாங்கள் ஆன்லைனில் 40 ப்ராடக்ட் சேல் பண்ணுறோம். வீட்டுக்கு உபயோகமான இட்லி பொடி, சாம்பார் பொடி, நெய் எல்லாமே சேல் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா எங்கள்கிட்ட தொடர்பு கொள்ளுங்கள். மிளகு 8 மிளகு எண்ணி தாங்க வைக்கணும். ஸோ இந்த 3 பொருட்களை நல்லா நல்லா கழுவிட்டு இப்படி எண்ணி வச்சுருங்க. அதாவது 2 கற்பூரவள்ளி இலை, 2 வெத்தலை, 8 மிளகு. ஸோ இதை வந்து நல்லா அம்மிக்கல்லை வச்சு நல்லா நச்சுருங்க. இதில் தண்ணியோ எதுவுமே நீங்கள் சேர்க்கக்கூடாது. இதில் ஓமவல்லி இலையோட ஈரப்பதத்துலேயே நல்லா நச்சு அப்படியே ஒரு மாதிரி மை பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நச்சா போதுங்க. இது மிக்சிலெலாம் போட்டு அரைக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி பதமாயிரும், தலையில் ஒட்டாது. அதனால் இப்படி அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. இதை ஒரு அடுப்பை வானிலையில் ஒரு பாத்திரத்தை வச்சு நீங்கள் இதை வந்து நல்லா சூடு ஏற்றணும். சூடு ஏற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லா அந்த கற்பூரவள்ளி இலை வாசனையும் வெத்தலையோட வாசனையும் நல்லா வருங்க. அந்த டைமில் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதில் அப்படியே சூடு ஏற்றி சூடு ஏற்றி வச்சுக்கோங்க. ஸோ இப்படி சூடு பதத்தில் நீங்கள் தலையில் 2 பக்கமும் நீங்கள் வந்து ஒத்துற மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த தலையில் நீர் இருக்கிறது எல்லாமே சரியாயிருங்க. ஸோ ரெண்டாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, தோள்பட்டை வலி, ஜவ்வு விலகல்னால வலி, இடுப்பு வலிக்குது அப்படின்றவங்களுக்கு சூப்பரான வீட்டு குறிப்புங்க. நல்லா ஆற்று மணல், நல்லா சுத்தமான மணலில் நம்ம இப்போ வந்து சூடு மாதிரி வைக்க போகிறோங்க. வெயிட் லாஸ் பவுட்ரு எங்கள்கிட்ட நல்ல மூவபிளான ப்ராடக்ட். 13 வகையான மூலிகைகளில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கிச்சன் அஞ்சரை பெட்டியில் உள்ள பொருட்களை வச்சு வெயிட் லாஸ் பவுட்ரு ரெடி பண்ணி சேல் பண்ணுறோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு நீங்கள் மணலையும் உப்பையும், உப்பு பார்த்தீங்கன்னா 2 கைப்பிடி அளவு, மணல் ஓரளவு ஒரு கிண்ண அளவு போட்டு நல்லா அடுப்பில் சூடு ஏற்றிடணுங்க.
உப்பு 2 கைப்பிடி அளவு, மணல் ஒரு வச்சு.
சூடு நல்லா பறக்க பறக்க கையில் தொட்டு பார்க்கணும், அவ்வளோ பொறுக்க முடியாத அளவுக்கு சூடாக இருக்கணும். அந்த டைமில் இதை வந்து ஒரு வெள்ளை துணி இல்லைன்னா ஏதாவது ஒரு வேஸ்ட்டான துணியில் நீங்கள் சேர்த்து நல்லா முடிஞ்ச மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா முடிஞ்சிட்டு அவங்களுக்கு எங்கே முதுகில், தோள்பட்டை, அப்புறம் இடுப்பில் ஜாயிண்ட் வலி, எங்கெங்கே ஜவ்வு விலகல்னால வலியோ இல்லை அடிப்பட்ட வலியோ ரத்தக்கட்டோ இப்படி ஒத்தரம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சரியாயிரும். இந்த விஷயத்த நிறைய பேர்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப்.